லைவ் உடம்புல சினிமா பாட்டு பாடக்கூடாதா?
ஓஹோ, கார்பரேட் வந்து கை இப்படியே பிடிச்சிட்டு போகணும்.
அதான் யாரும் சந்தேகிக்கிறாங்களா?
லைவ்ல இது வரைக்கும் யாரும் அல்ல. முதல் நேயர் வந்து விட்டார். வணக்கம்ங்க, வணக்கம் வணக்கம். ஆனந்தகுமார் வணக்கம் வணக்கம். உன் மாப்பிள்ளை தான் வண்டி ஓட்டுறான் ஆனந்து. வணக்கம் சொல்லு தம்பி. ஒரு கையில் நம்ம இங்கே பின்னாடி ஒருத்தர் இருக்கிறார் எடிட்டர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவர் என்னை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாரு.
In 200 meters, slight right onto Sangam Bridge, Trichy Road flyover.
கீழே மேலையா? மேலே.
பாலத்துக்கு மேலே தான் போக சொல்லுச்சு. மாப்பிள்ளை மாப்பிள்ளை எங்கே வண்டி அடிச்சு ஓட்ட மாட்டேங்கிறா?
Take the next right onto Sangam Bridge, Trichy Road flyover.
அதுக்குள்ளே இந்த பொம்பளை வேறு, கூகுள் பொம்பளை வேறு சொல்லிகிட்டே இருக்கிறாரு அவனு. சரியான டிராஃபிக் இந்த சிங்காநல்லூர் ரோட்டில் மட்டும் இங்கே எப்போ கோயம்புத்தூர் வரோம்னாலும் சரி, மித்த நாள்லேயே உள்ளே வர முடியாது.
Continue on Sangam Bridge for 2 kilometers.
ஆனால் சனிக்கிழமை நாளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான டிராஃபிக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த பாலம் ஏறுறதுக்கே. பயங்கரமான டிராஃபிக். அது கரெக்டாக சிங்காநல்லூர் தான் இது. ஒண்டிப்புதூர் சிங்காநல்லூரெல்லாம் எப்பா ஒண்டிப்புதூர் பாலம்,
எவன்டி பெருப்பாளம் இது. இது உக்கடம் போலாம்.
உக்கடம் பாலம். சண்முகா அடிச்சு ஓட்டு.
ஓட்டிட்டு தான் இருக்கிறேன்.
செமையாக இருக்குது கிளைமேட்டு, வேறு லெவலுக்கு வேறு ப்ளீஸ். அது வண்டிக்காரர் உள்ளே பூந்து பூந்து ஓட்டுறதுன்னா நம்ம காரில் போகிறப்ப பைக்காரர் மேலே தப்பாக தெரியுது, பைக்கில் போகிறப்ப கார்கார் மேலே தப்பாக தெரியுது. என்ன தான் பண்ணுறது தெரியல. எந்த ஊர் போகிறீங்க? கோயம்புத்தூர் வேடவட்டிங்க. இன்றைக்கி சங்கமம் கலைக்குழுவோட 102வது ஒயிலாட்டம் அரங்கேற்றவங்க. இங்கே சொன்னோன்னு ஒரு ஆளுக்கு ரியாக்ஷன் பாருங்க.
ஸோ
வாங்க வாங்க எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் அந்த பாலத்துல போயிட்டு இருக்கிறோமுங்க. நாளைக்கு ரேக்லா ரேஸ் போகிறோமுங்க. நைட்டே கிளம்புறோம். நானும் வரேன்.
ஆக்சுவலாக கிளைமேட் பார்த்தீங்கன்னா
டேய், அதுதானே தம்பி, நீயே சொல்ல மாட்டியாடா சங்கமம் கலைக்குழுன்னு?
அவனுக்கே தெரியாது.
எனக்கே இப்போதானே தெரியும். நான் ஃபஸ்ட் கலைக்குழுக்கு போகிறேன்னு எனக்கு.
போடா தம்பி.
சங்கமம் கலைக்குழுவோட 102வது அரங்கேற்ற விழாவானது நடக்க இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இந்த உலகத்திலேயே முதல் முறையாக ஒயிலாட்டத்தில். ஆம் ரம்யா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? My profile பாருங்கள், என் photo வச்சுட்டேங்க பாருங்கள்.
In 400 meters, keep right to stay on Sangam Bridge, Trichy Road flyover.
Okay, கண்டிப்பாக பார்க்குறேங்க. மணிமோகன் ரம்யா, இன்ஸ்டாவில் இருக்கீங்களா இல்லை யூடியூப்பில் இருக்கீங்களா?
Keep right to stay on Sangam Bridge.
Ramya sister எங்கே எதில் இருக்கீங்க? கோயம்புத்தூர்.
Continue on Sangam Bridge for 800 meters.
கண்டிப்பாக பார்க்குறேங்க சிஸ்டர், கண்டிப்பாக பார்க்குறேங்க. கோயம்புத்தூர் வேடவட்டி போகிறவங்க, வேடவட்டி இயற்கை அழல் எழில் சூழ்ந்த அடடா உக்கடம். அடடா உங்களுக்கு காரில் தூக்கி காட்ட முடியல. எனக்கு யாவும் இருக்கான்னா நான் யூடியூப்பில் இல்லை. ஓகே, இன்ஸ்டாவில் இருக்கீங்க இல்லையா?
In 500 meters, merge with Government Hospital Road, Nagapattinam, Coimbatore, Undipet Highway.
வாட்ஸ்அப்லையா? எதில் இருக்கீங்க? ஆ தெரியும், நீங்கள் 9th படிக்கிறது எல்லாமே தெரியும். இல்லை எதில் வந்து உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து இது பண்ணியிருக்கீங்க? வாட்ஸ்அப்பா இல்லை இன்ஸ்டா, ஃபேஸ்புக்? யூடியூப்பில் நீங்கள் இல்லை. ஓகே தம்பி, இப்போ எந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம்?
GH hospital,
Coimbatore மாவட்ட அரசு மருத்துவமனை, தலைமை மருத்துவமனை,
Coimbatore GH.
In 600 meters, turn right onto Government Arts College Road.
அங்கே வந்திருக்கிறோம். இன்னும் நாங்கள் போக வேண்டிய இடம் 12 கிலோமீட்டர் இருக்குது. இன்ஸ்டாலையும் இல்லை, வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் தான். Okay okay okay. Anandakumar S GH. ஆமாம் ஆனந்த, கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உங்கள் ஃபேஸ் காட்டுறது என் ஃபேஸா? ஐயோ, இன்றைக்கி வேறு பவுட்ரு கூட அடிக்கல. இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு நம்ம லோகேஷ் மாப்பிள்ள, பின்னாடி ரஞ்சித் இருக்கா. 3 பேர் சேர்ந்து இன்றைக்கி யூடியூப் லைவ் போடுறதுக்காக போயிட்டுருக்கோம், காரில் போயிட்டுருக்கோம். என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா தலைவரே? நீங்கள் எதுவுமே சொல்லலை, வர்றேன்னு சொல்ல ஒன்றும் சொல்ல, மெசேஜ் எதுவுமே பண்ணல. அதனால் சரி ஓகே. ஆனால் இன்றைக்கி நைட்டு 1 மணி ஆகுமா 2 மணி ஆகுமான்னு தெரில. அங்கேயே நான் கிட்டத்தட்ட 48 கிலோமீட்டரோட நம்மளுக்கு நம்ம வீட்டிலேருந்து 48 கிலோமீட்டர் வந்தது.
50 கிலோமீட்டர் கரெக்டாக.
அதனால் சரி ஓகே.
ஆட பைத்தியார்.
இங்கே வந்து சைடு இருக்காருன்னு பாரு. போங்க போங்க.
இழைச்சிட்டிங்கன்னு. ஆமாந்தங்க, அம்மா இறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு கம்மியாயிருச்சு. சாப்பிடுவோம், சாப்பிட்டு மறுபடியும் தெம்பாயிடுவோம் கண்டிப்பாக. சரி ஓகே, நான் கோயம்புத்தூர் மாநகரோட இயற்கை அழகு ஜிஹெச்லேருந்து இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக பேரூர் நோக்கி போயிட்டுருக்குறோம். கரெக்டாக?
Take the next right onto Government Arts College Road.
ஐயா மறுபடியும் கதை உடச்சிட்டாங்க ஐயா, கதை உடச்சிட்டாங்க ஐயா. அழகாக இருக்கீங்க டா அண்ணா எல்லாரும் என் அண்ணாக்கு நான் சைட் அடிக்கிறேன். ஐயோ அவ்வளோ அழகாவாக இருக்கும் உண்மையான இதெல்லாம்.
ஓ, வயசானவங்க தான் சைட் அடிக்கிறாங்க.
நான் இதுக்கு லோகேஷ் ஃபோட்டோ காமிச்சாங்கன்னா வயசானவங்களை காட்டக்கூடாதுன்னு நினச்சேன்.
வயசானவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளை சுத்த விடுது.
எங்கே மறுபடியும் கேட்டு போட்டாங்க, இந்தெல்லாம் கேட்டு போட்டாங்க. பூரா தோட்டம் துறவெல்லாம் அடித்து அடுக்குமாடி குடியிருப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி தங்கம், ரம்யா தங்கம், ரொம்ப நன்றி. அழகாக இருக்கீங்கன்னு ஒரு பொய் சொன்னதுக்கு. இந்த மாலை வேளையிலே ஒரு அழகான பொய் சொல்கிறதுக்கு நல்லா இருந்தது. ஆம்புலன்ஸ் வேறு வருது பார்த்து.
அது ஆம்புலன்ஸில் பாடி பண்ணி
அப்படியே எம்ஜிஆர் மாதிரி தக தக தகன்னு மின்றேன் நான். Right right right. அடிச்சுடு அடிச்சுடு ஆனந்து, விஜய் தேவரகொண்டா மாதிரி இருக்கீங்க. ரைட்டு, அடுத்து யார் யாரை சொல்லணுமோ யார் யாரை கேவலப்படுத்த முடியுமோ எல்லாம் படுத்திருங்க. நம்மளாக இருந்தால் மட்டும்தான் பொயிலெல்லாம் சொல்லலடா சொல்லலடா அண்ணா, எல்லாரும் அழகு. ஓகே ஓகே ஓகே, எல்லோரும் அழகாக இருக்கீங்களா பாப்பா?
வழி விட்டாலும் ஓடிடுவேன். ஐயோ வழி விடுங்கப்பா.
சரி ஓகே, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம நிகழ்ச்சி வந்து சங்கமம் நிகழ்ச்சி வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். யாருன்னு தெரியல. இப்போ என்ன சொல்கிறது? இது என்ன இடம்? கோவை.
ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது பாருங்க, காட்டுங்க.
இது ஜிஹெச் கோவை மாவட்ட.
இது ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்,
எல்லாரோட நேம் சொல்லுங்கள்.
மருத்துவக் கல்லூரி.
My name is Kumbakonam Modachur என்ன சொல்லியிருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றிங்க நன்றிங்க.
காட்டுங்க மருத்துவ.
கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பல பேரோட உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய இடம், இலவசமாக சிகிச்சை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரு இடம். கோவை மாநகரோட ஒரு அடையாளம்னு கூட சொல்லலாம். எப்பவுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் பரிதவிப்போட தங்களோட உறவுகளை ஏதாச்சும் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு வந்து பரிதவிப்போடயே இருப்பாங்க.
என்ன இங்கே தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. என்ன இங்கே தான் கூப்பிட்டு வந்து 4 நாள் அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
மோகனப்பிரியா சிஸ்டர் ஆய் அண்ணா, உங்கள் நேம் தெரியுமாண்ணா? வெற்றி தானே? ஆமாம் ஆமாம், என்னோட நேம் வெற்றி தான். நம்ம கார் ஓட்டிகிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மாப்பிள்ளை பேர் வந்து லோகேஷ்குமார். லோகேஷ் கனகராஜ் மாதிரி இல்லைனாலும் லோகேஷ் மாதிரி இருப்பார். பின்னாடி இருக்கிறவர் ரஞ்சித்து, அவர் கமிட்டேடு. இல்லை Arisiyum Paruppum YouTubeல கமிட்டேடுன்னு சொன்னேன். எங்கடா பள்ளத்துக்குள்ள விட்றா? திருப்புகழ் பாடல். ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, அது படிச்சிட்றேங்கண்ணா.
In 200 meters, make a U-turn at BK Chetty Street.
Hi, very good evening. நான் கர்நாடகா. காப்பி குடிச்சிங்களா? இல்லைங்க, காப்பி குடிக்கலைங்க. நான் ஒரு லைவுக்கு டைம் ஆயிடுச்சுங்க ஆல்ரெடி, அதனால் போயிட்டே இருக்கிறோங்க. உண்மைதான், போன மாதம் எங்கள் அப்பா இப்போ நலமாக இருக்கார் ஐயா. ரொம்ப சந்தோஷமுங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து நம்மளுக்கு அரசு மருத்துவமனையில் இருக்கிறனால வந்து நிறைய பேரோட உயிருக்கு காசு பணம் இல்லாதவங்களுக்கு எல்லாமே ஒரு மேல் சிகிச்சையிலேருந்து எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Karthik bro, hi bro, hi bro. உண்மையிலேயே என்ன ஞாபகம் இருக்கா இல்லை சும்மா சொல்கிறீங்களா? இல்லை தாங்க, இருக்குது, ஞாபகம் இருக்குது, இருக்குது இருக்குது.
Make a U-turn at BK Chetty Street, then turn left after S Indian Bank.
மறுபடியும் ஏதோ திரும்பி வரணுமா?
ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம்.
தெரியுமா ரூட்டு?
ரூட்டு தெரியாமல் வாங்க போகலாம். போகிற பக்கமாக நம்ம ரூட்டு தான் வாங்க.
என்னமோ என்னமோ சொல்கிறீங்க ஐயா, உங்களை நம்பி காரில் உட்காந்துட்டு இருக்கிறேங்க ஐயா.
போகிற பக்கமாக அதெல்லாம் நம்ம ரூட்டு தான்.
ம்
எப்படி போனாலும் பேரூர் போயிடலாம் வாங்க.
காப்பி வித் மாப்பிள்ளையா? பணம் இல்லாத தான் ஜிஹெச்சோட அருமை தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இந்த மிடில் கிளாஸ் லோ கிளாஸ் இருக்கிறீங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய கோயில் மாதிரி. எனக்கு அது தெரியுங்க. நிறைய பேர்த்த நாங்களும் கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். நம்ம மாப்பிள்ளை அந்த வேலையெல்லாம் அதிகமாக செஞ்சுட்டு இருக்கிறாப்புல.
In 500 meters, turn left after Victoria Town Hall onto National Highway 948.
மறுபடியும் டிராஃபிக்கா? ஞாபகம் இருக்கானா ஏதாச்சும் நம்ம பேசுனதை சொல்லுங்கள். இப்படி சிக்கலான கேள்வி கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது? ஒரு டைம் லைவில் பேசிகிட்டு இருந்தோம், நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் என்ன பேசுங்க ஞாபகம் இல்லை. நான் என்ன ஊர்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து தஞ்சாவூர்னு நினைக்கிறேன். கோவை மணிக்கூண்டு தானே இது?
ஆமாம்,
கோயம்புத்தூரோட இன்னொரு அடையாள சின்னம் கோணியம்மன் கோயில். அடாடா, கோணியம்மன் கோயில் காமிக்காம விட்டுமாடா டே, என்னடா நீ சொல்லியிருக்கலாம். இதுதான் மணிக்கூண்டுங்க, கோவை மணிக்கூண்டு.
Town hall,
ஆமாம் கார்த்திக் ப்ரோ, நீங்கள் சோமனூர் தான் தெரியுது. கோவை மாவட்ட ஒரு அடையாளம் மணிக்கூண்டு. நான் இப்போ எங்கே வந்துட்டுருக்கோம்? அது எந்த இடம்?
Ukkadam town hall.
Ukkadam. அடாடா, கூட்டத்தை பாருங்க. இந்த அளவு போக முடியாதா?
ஆஹா, டவுன் ஹால்.
எல்லாம் வேலையை முடிச்சுட்டுங்க. வீக்கெண்டுக்காக பாருங்க கூட்டத்தை பாருங்க. என்னடா ஒரு 500 பேர் இருப்பாங்க உனக்கு.
டவுன் ஹால்னாவே அப்படித்தாங்க, கோயம்புத்தூர்னாவே அப்படிதான்.
ஆ okay okay, Kanchipuram Kanchipuram. Ramya ஞாபகம் வந்துருச்சு. Kanchipuram, right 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 right.
Take the next left after Victoria Town Hall onto National Highway 948, then make a U-turn.
லெஃப்ட்டு போகணுங்கண்ணே, வண்டியை அடிச்சு விட்டுக்கண்ணு.
அடிச்சு ஓட்டுறதுக்குன்னு குதிரை வண்டி இல்லையே.
வேண்டாங்கண்ணே, மெதுவாக போகணும். சிட்டி
நாளைக்கு அடிச்சு ஓட்டு மாட்டு வண்டி நாளைக்கு பாருங்க. இந்த வண்டியெல்லாம் அடிச்சு ஓட்ட முடியாது.
டவுன் ஹால் தானே இது?
டவுனாக தான்.
உக்கடம் பகுதியில் இருக்கிற town hall.
Make a U-turn, then turn left onto UCL Street.
இல்லை இல்லை தங்க, இல்லை தங்க, நான் ஆக்சுவலாக அம்மா யாரும் கொஞ்சம் டிஸ்டர்ப், அதனால் லைவ் நான் ஆக்சுவலாக நிகழ்ச்சி மட்டும் தான் போட்டிருந்தேன். நிறைய நாள் லைவே போடலையா. லைவ்னா நான் பேசி லைவ் போடல, இப்போ தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இன்னி அடிக்கடி லைவ் போடுவோம், அப்போ பார்த்து பேசிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Sorry sorry Shanmuga, அடிச்சோட்டு.
Turn left onto UCL Street.
Anand ஒன்றும் லைவ்ல தான் இருக்கான். செல்வபுரம் நோக்கி போயிட்டு இருக்கிறியா?
எஸ்.
பார்த்து போய். இந்த ஒரு ஸ்கூட்டருக்காக இருக்கு, ஆனால் ஸ்பீடாக வர்றாரு.
Continue on UCL Street for 800 meters.
எங்கே தான் போகிறாருன்னு தெரில. இப்போ பொறுத்து போகலாம்ல. மட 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 மட்டன் மட திறந்த வெள்ள மாட்ட வாக்கால் டிராஃபிக் சிக்னல் தூக்கணும்னு அடிச்சு ஓட்டணும். பிரகாசம் பஸ் ஸ்டாப். ஆமாங்க, எனக்கு பஸ் ஸ்டாப் பேரெல்லாம் தெரியாதுங்க, செல்வபுரங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் இளங்கோன்னா நீங்கள் கோயம்புத்தூர் தானுங்களா? கோயம்புத்தூர் தாங்களா இல்லை கோயம்புத்தூர் பக்கத்துலீங்களா? பேரூர் ரோடு. ஆமாம் ஆமாங்க, பேரூர் தான் போயிட்டு இருக்கிறோமுங்க. அண்ணா நெக்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டு தான். ஆமாம் ஆனந்து, ஃப்ளைட்டில் போயிடலாம் ஆனந்து. ஏதாச்சும் ஃப்ளைட் வாங்கி விட்ருக்கீங்களா? ஃப்ளைட்டை தான் வாங்கி விட்ருந்தா சொல்லுங்கள், போயிடலாம். பார்த்தீங்க ஐயா?
என்னத்த?
சரவணம்பட்டி ஐயா. ஓகே ஓகேங்கண்ணா, சரவணம்பட்டிங்களா? அண்ணா சரவணம்பட்டி வந்திருந்துங்கண்ணா போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி. சரவணம்பட்டி விளையாட்டு மாரியம்மன் கோயில் நம்ம லைவ் போட்டிருந்தோமுங்க. வாங்கிடுறேண்ணா, வாங்க ஆனந்து. ஏதாவது தோட்டத்துக்கு கீட்டத்தை விற்று ஒரு ஃப்ளைட் என்ன விலை? இந்த ஃப்ளைட் என்ன விலை வரும்ப்பா?
5 கோடி.
5 கோடியா? இப்போ அந்த ரோடு மேலே இருக்கிற ஒரு 5 ஏக்கரை விற்றா கரெக்டாக இருக்கு ஆனந்து. ஃப்ளைட்டு வாங்கிக்கலாம், ஃப்ளைட்டு வாங்கி நிறுத்துற கிடமை இருக்குங்களா, அதுக்கு கடமாகணும்.
அது வாடகை விட்டுக்கல.
சரிங்க, நேரலைக்கு வந்து அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப நன்றிங்க. சார்ஜ் கம்மியாயிரும், அப்புறம் அங்கே போய் லைவ் போட முடியாது. இன்னொரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பாக லைவில் வாங்க. சங்கமம் கலைக்குழுவோட 3:45 மதியம் சவுதி அரேபியாவில் உள்ள ஐயா 45 டிகிரி செல்சியஸ்.
102.
அப்பா ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. கரண்மல்லியில் ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேங்க, நேரலைக்கு வந்து அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னொரு அரை மணி நேரத்தில் லைவில் வரேன். நன்றி, வணக்கம்ங்க.